வணக்கம் அன்பு நண்பர்களே. நாம ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நமக்கு பல விமர்சனங்கள் வரும். இன்றைய காலகட்டங்கள்ல விமர்சனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்மெல்லாம் ஏத்துக்க தயாரா இல்லையா அப்படின்னு யோசிக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு விமர்சனத்தை ஏத்துக்கிற மனநிலை இல்லை. பாராட்டுக்கள் வந்தா நாம மகிழ்வடைகிறோம். யாராவது நம்ம செய்யற ஒரு காரியத்துல குறை கண்டுபிடிச்சாலோ அல்லது எப்படி இருக்கணும்னு நமக்கு அறிவுரை சொன்னாலோ நம்மள நிறைய பேருக்கு கோபம் வந்துடுது. நிறைய பேர் நம்ம பொது வாழ்க்கையில இருக்கிறவங்கள குறை சொல்றோம். நம்ம பற்றி யாராவது ஏதாவது சொன்னா அதை ஏத்துக்கிற மனநிலை நமக்கு இருக்கிறது இல்ல. ஒரு உதாரணம், என்னுடைய வாழ்க்கையில நான் ஏதாவது ஒரு பேச்சு, கதை, கட்டுரை, எழுத்து இப்படி எது எழுதினாலும் என்னுடைய முதல் விமர்சகர் யாருன்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. என்னுடைய முதல் விமர்சகர், அதாவது குறைகளை கண்டெடுத்து அதை களைய வேண்டும் என்று என்னிடம் சொல்லும் முதல் நபர் என்னுடைய அம்மா. பொதுவா அம்மாக்கள் பாராட்டுவாங்க. ஆனால் அடுத்தவர்கள் யாரும் என் பிள்ளையின் எழுத்தையும் படைப்பையும் குறை சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக எங்க அம்மா அதுல இருக்க குறைகளை கண்டுபிடிப்பாங்க. ஆரம்பத்துல என்ன அம்மா குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு ஏத்துக்கிற மனப்பக்குவம் இல்லை. கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த குறைகளை வேற யாராவது சொன்னா நமக்கு கஷ்டமா இருக்கும். நல்ல வேளை அம்மா சொன்னனால அதை சரி பண்ண முடியுது அப்படின்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. இப்படிதாங்க நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குறைகளை யாராவது ஒருவர் சுட்டி காட்டும் பொழுது நம்முடைய வாழ்க்கை சரியான திசையில நாம செலுத்த அது உதவியா இருக்கும். ஒருத்தர் ஒரு விஷயத்தை பத்தி சொல்லும் பொழுது அதை கேட்டுக்குவோம், அதை எப்படி சரி பண்ண முடியும் பின்னாடி யோசிப்போம். ஒருத்தர் குறை சொல்றாங்கிறதுக்காக அவங்கள திருப்பி நாம திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் வாழ்க்கையில் வெற்றிக்கான வழிமுறை. நன்றி.